கனடா ஒட்டாவாவில் மின் பரிமாற்ற மோசடிகள் குறித்து கிம்பர்லி பிரே என்ற பெண் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த மோசடியால் தான் ஏமாற்றப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். மோசடி செய்பவர்கள் தனிநபரின் வங்கி தொடர்பான தரவுகளை திருடுவது மிகவும் எளிது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்துகிறார். போஷ்மார்க்கில் ஒரு மேலாடையை வாங்க பிரே முயன்றபோது செயலிக்கு வெளியே இருந்த ஒரு மின்னஞ்சல் வந்துள்ளது. அந்த மின்னஞ்சலில் பணம் செலுத்தும் கோரிக்கையைப் போல தோற்றமளிக்கும் ஒரு இணைப்பும் இருந்துள்ளது. பிரே அதை கிளிக் செய்த போது மோசடி செய்பவர்கள் அவருடைய வங்கி கணக்கை அணுகி ஆயிரம் டாலர்களை திருடினர். எனினும் அவர் மேலாடைக்காக முப்பது டாலர்களை மட்டுமே செலுத்த எதிர்பார்த்தார். இவ்வாறான மோசடிகள் மிகவும் பொதுவானதாக மாறி வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். யாராவது அவற்றை கிளிக் செய்தவுடன் அவர்களின் வங்கி விவரங்கள் திருடப்படலாம். இந்த மோசடிகளிலிருந்து மக்களை பாதுகாக்க ஆன்லைன் விற்பனை தளங்கள், வங்கி கணக்கு மற்றும் இந்த மோசடிகளிலிருந்து மக்களை பாதுகாக்க ஆன்லைன் விற்பனை தளங்கள், வங்கிகள் மற்றும் தொலைபேசி நிறுவனங்கள் அனைத்தும் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நிபுணர்கள் விரும்புகின்றனர். அத்துடன் ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஈடுபடும் போது ஏதேனும் வித்தியாசமாக உணர்ந்தால் உடனடியாக ஷாப்பிங்கை நிறுத்துமாறு அவர்கள் மக்களை எச்சரித்துள்ளனர்.